எக்கோ சாந்தி எக்கோ சொல்லுமா அமர்தா. ஒன்றும் இல்லைங்கக்கோ. எங்கக்கோ அண்ணனுங்களாம் ஆளை காணோம். அது ஒன்றும் இல்லை அமிர்தா, இந்த பக்கத்தில் இருக்க டீ கடைக்கு போயிருக்காங்க அமிர்தா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து. சரி போயிட்டு வாங்கன்னு நாங்களும் சொல்லிட்டோம். ம் ஆமாம்மா. இந்த டைம்ல டீ கடை இருக்குமாக்கா? ஆ அதெல்லாம் இருக்கும் அமிர்தா. இந்த ஊர்ல இந்த ஊர்லன்னு இல்லை, எல்லா ஊர்லயுமே விடிய விடிய டீ கடைங்க நிறைய கிடக்குமா. இவங்க எங்கேயாவது போயிட்டு பெராக்கு பார்த்துட்டு வருவாங்க. நம்ம எல்லாம் ஒரே பொம்பளைங்களா இருக்கிறோம்ல, இங்கே உட்காரத்துக்கு மாச்சி பட்டுட்டு அப்படியே வெளியில போயிட்டு வருவாங்கம்மா. வீடு போயிட்டு வரட்டும். ம் ம் சரிங்கக்கா சரிங்கக்கா. சரி என்ன பண்ணலாம், ஒரே போர் அடிக்கிற மாதிரி இருக்கேக்கா. அத்தே அமிர்தா அத்தே இங்க பாருங்க. ஆ சொல்ல அனன்யா. அத்தே நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்து விளையாடலாமா? ஏன்னா நாங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க வர லேட் ஆச்சுன்னு நாங்கெல்லாம் பாட்டுக்கு போட்டி விளையாடணும் அத்தே. அந்த மாதிரி ஏதாச்சும் விளையாடலாமா? ஏ பிள்ளைகளா நேரம் ஆகலையா? என்ன நேரம் ஆகுது தெரியுதா? மணி ஒன்றை தாண்டுது. போய் படுத்து தூங்குங்க பிள்ளைங்களா, காலையில எந்திரிப்பீங்க. அத்தே அத்தே ப்ளீஸ் அத்தே, அம்மாட்ட சொல்லுங்க அத்தே. என்னைக்கோ ஒரு நாள் தானே நம்ம இப்படிலாம் உட்காந்து பேசுறோம், விளையாடினா நல்லா ஜாலியா இருக்கும் அத்தே. ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க அத்தே அம்மா கிட்ட. ம் ஆமா அத்தே சொல்லுங்க அத்தே. ப்ளீஸ் சாந்தி அத்தே, விளையாடலாம் அத்தே எல்லாருமே சேர்ந்து. ஏக்கோ இந்த பிள்ளைங்க இதோட விட மாட்டாங்க, சொன்னா கேட்டுருங்க. நம்மளும் கூட சேர்ந்து விளையாடிடுவோம். கொஞ்ச நேரம் விளையாடிட்டா அவங்களுக்கும் டயர்டாயிட்டு தூங்க போயிடுவாங்க அக்கா. நம்ம கொஞ்ச நேரம் தானே விளையாடிடுவோம். ம் ஆமாக்கா, எனக்கும் அதான் தோணுது. என்னைக்கோ ஒரு நாள் தானே இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், விளையாடலாம்க்கா. நான் கூட இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை, எனக்கு இது நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கும்க்கா, விளையாடலாம்க்கா. நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்துட்டீங்க, அப்புறம் நான் என்னம்மா சொல்ல போறேன். சரி வாங்க விளையாடுவோம். ஆமாக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்க்கா. அட கடவுளே, நாங்கெல்லாம் பிபி ஊதி முடிச்சிட்டோம். இப்பதான் அந்த பிபி ஊதவே ஆரம்பிச்சிருக்குது கோய். சரி சரி பிபி இப்போ ஊதாத, வெயிட் பண்ணி விளையாடவே எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. நீ இப்பதான் ஊத ஆரம்பிக்கிற. போடி நெட்டாச்சி. சரி வாங்க வாங்க பிள்ளைகளை எல்லாம் எப்படி உட்காரணுமோ உட்காருங்க, விளையாட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். ம் சொல்லுங்கம்மா, இப்போ யார் ஸ்டார்ட் பண்றது? யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்க? எத்தே வனிதா கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணட்டும். வனிதா அத்தை தான் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டை ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். அவங்க எதில் முடிக்கிறாங்களோ அதுல இருந்து அப்படியே சுமதி அத்தை, அம்மா, நீங்க, அப்புறம் நானு, நிம்மி, அப்படியே லைனா. ஓகேங்களா? ம் சரி சரி, எனக்கு ஓகே தான். எல்லாருக்கும் ஓகேவான்னு கேட்டுக்க. ம் ஆமா அத்தை, எங்களுக்கெல்லாம் ஓகே தான். இழுவ நீ தான் இழுவ, ஃபர்ஸ்ட் எதுனா ஒரு பாட்டை பாடி ஸ்டார்ட் பண்ணி வை இழுவ. நானா? சரி சரி. ஐயோ என்னாச்சு இழுவ, என்னாச்சு? எதுக்கு இப்ப கத்துற? ஆமாம்மா வனிதா, என்னாச்சு உனக்கு? சொல்லு வனிதா, என்னாச்சு உனக்கு? ஆனந்தமே நெஞ்சிக்குள்ளே ஆரம்பமே நூறு கோடி வானவில். ஐயோ எம்மா. ஆட இழுவ, அவன் உனக்கு என்னமாச்சோ ஏதாச்சுன்னு பீதியில பேதி ஆயின்னு இருக்குது, பாட்டு பாடுறாளாமா. ஐயோ ஆனந்தமேனு.
நீதானடி நெட்டச்சி என்ன பாட சொன்ன? ஆமா, என் தப்பு தான், என் தப்பே தான். உன்னை முதல்ல பாட சொன்ன பாரு, அது என் தப்பு தான். சரி விட்டு தொலை போ, ஏதோ பிள்ளைங்க வேற ஆசைப்பட்டுருச்சிங்க. சரி அத்தே, அவங்க வந்து இல்லுல முடிச்சிருக்காங்க. அப்பனா லாலா லீலி லூலு. இப்போ நீங்க தான் அத்தை பாடணும். அமிர்தா அத்தை நீங்க தான் லாலா இல்லைன்னா லாலா லீலி லூ அந்த மாதிரி எழுத்துல நீங்க பாடுங்க அத்தே. லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்கம்மா, உன் இடுப்பு சுத்தி திருப்பி பாரம்மா, என்னலாம விளக்கு எரியுமா கண்ணே கங்கம்மா, மரம் இழுக்கிற கைய பாரம்மா. மா சுமதி அக்கா நீங்க தான் மாலை பாடணும், பாடுங்க. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு. லூ சாந்தி அக்கா நீங்க தான் லூல பாடணும். லூ இல்ல லா அந்த மாதிரி. லூ லாவாமா, என்னம்மா இது, எனக்கு தெரியாததெல்லாம் பாட சொல்றீங்க. ஏக்கோ உங்களுக்கு என்ன பாட்டு தெரியுதோ பாடுங்க அக்கோ, இதுல என்ன இருக்கு பாடுங்க. Love birds love birds love birds love birds தக்க திம்மித்தா என்ற தாளத்திலே தக்க திம்மித்தா தா.
தாமரை பூக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்ல. மாமனை தள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல. எட்டிலுமே நான் லால முடிச்சிருக்கேன்.
என்னடி லாலா லாலே முடிக்கிறீங்க எல்லாரும்? லாவா சரி இரு வெயிட் பண்ணு. லாலிபப்பு லாலிபப்பு போல் இருக்கும் மனசு, ஜாலி டைப்பு பாட்டு கேட்டா ஆடுகின்ற வயசு. சு நான் முடிச்சிருக்கேன். சு சா சி. சுஜி நீ தான் பாடணும்.
ஆ சரிங்கோ. சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான், என்ன தாண்டி போறவளே ஒரே கண்ணால் ஒரு பார்வை என்ன கொன்ன.
போதும் போதும் சுஜி, ஓடாத, நில்லு நில்லு. கண்மணி நீ தான் இப்ப பாடணும், நாளை பாடு.
எனக்கு தெரியல அக்கா, நாள பாட்டே தெரியல அக்கா. ஏ ஸ்வீட்டார்ட், நீ கவலைப்படாதனே, நான் சொல்றேன் உனக்காக.
அப்போ கண்மணி விளையாட்டுல இல்ல, சும்மா ஒப்புக்கு சப்பான் தான், ஓகேவா? ஏமா சுஜிதா அப்படி சொல்லுற? கண்மணியும் விளையாட்டுல இருக்கிறாதானே?
இல்ல ஆண்டி, அவளுக்கு பாட்டு தெரியலல்ல, அப்ப அவ விளையாட்டுல வேண்டாம், அவ சும்மா நம்ம கூட இருக்கட்டும், நம்ம வரைக்கும் பாடுவோம் ஆண்டி, சரிங்களா?
அது இல்ல சுஜிதா. இழுவ நீ வாயை மூடி இழுவ, இதை சும்மா விளையாட்ட தானே விளையாடிட்டு இருக்கோம், விடு. அவ சின்ன குழந்தை தான், அவளுக்கு எப்படி தெரியும் பாட்டு, விடு. ஆகாஷ் இப்ப நீ தான் பாடணும், பாடு.
ஆ சரி அக்கா. நான் ரெடி தான் வரவா, அண்ணா நான் இறங்கி வரவா, தெருகுடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, யாருக்கும் ஏறு விட்டு மாறாதப்பா.
சரி சரி பிள்ளைகளா, அதான் எல்லாம் இப்ப பாடியாச்சு விளையாடியாச்சுல்ல, போய் படுங்க, நேரம் ரெண்டை தாண்டுது, போய் படுங்க, போங்க போங்க. இந்த அம்மா எப்பவுமே இப்படி தாண்டி பண்ணுவா. சரி வாடி போய் படுப்போம். ம் ஆமாண்டி நிம்மி. சரி ஓகே, இவ்வளோ நேரம் விளையாடினதே போதும் தான். சரி வா போய் படுக்கலாம். ம் சரி வாங்க போய் படுக்கலாம். சுஜி போய் படுப்போம். குடிங்கம்மா எல்லாரும் காஃபி குடிங்கம்மா.
ஏக்கா இன்னும் பிள்ளைங்க யாரும் ஏந்துக்கலையேங்க்கா? ம் ஆமாம்மா, ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு தானேம்மா தூங்கினாலுங்க, அதனால எல்லாம் தூங்குறாங்க. விடுமா, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், தூங்கட்டும். ஆமாங்க்கா, அண்ணங்களாம் எப்போக்கா வந்தாங்க நைட்டு? நீங்கள் படுத்து ஒரு கால் மணி நேரத்துல வந்துட்டாங்கம்மா. அவங்களாம் அவங்களாம் இங்கே கீழே ஹாலில் படுத்துக்கிட்டாங்க. அப்படியே காலைல எழுந்திரிச்சு நேரமாக எழுந்திரிச்சு அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்கம்மா. வனிதா, நான் செல்வாக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்டேன் வனிதா. ஆமா, சுமதி கிருஷ்ணமூர்த்திக்கு தான்மா நான் கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்புறேன்ட்டு கிளம்பிட்டாங்கம்மா. நீங்கள் டீ காஃபி குடிச்சிட்டு பொறுமையாகவே வீட்டுக்கு போங்க, சரிங்களா? ஏன்க்கா ஒரு குரல் கொடுத்துருக்கலாம்லக்கா, நான் ஏன் சிந்திருப்பேன்லக்கா. இருக்கட்டும்மா சுமதி, நீயும் ராத்திரி நேரம் கழிச்சு தானேம்மா தூங்குனேன், உனக்கும் உடம்பு டயர்டு இருக்கும்ல, பரவாயில்ல விடு, என்னைக்கோ ஒரு நாள் தானேம்மா விடு. ஏக்கோ இப்போ சாப்பிட்றதுக்கு டிஃபனு ரெடி பண்ணிட்டீங்களாக்கோ? அட நாசமா போனவளே, எங்க எதுல இருந்தாலும் தின்றதுல குறியா இருக்கிறாளே இவ. அதெல்லாம் ரெடியா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ டீ காஃபியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்தை நான் உங்களுக்கு டிஃபன் எடுத்து வந்து வைக்கிறேன், சாப்பிடுங்கம்மா. ம் சரிங்க கோ, அப்படியே மதியம் சாப்பாட்டையும் ரெடி பண்ணி கொடுத்துடுங்கக்கோ. இந்த இழுவ இங்க பாரு, என்ன பாரு கொஞ்சம். சொல்லு நெட்டாச்சி, என்ன இனி நீ உன் வாழ்நாள சமைக்கவே மாட்டியா இழுவ? இப்படியே ஓசிலேயே சாப்பிட்டு வா வாழ்ந்துட்டு வரியே, இது உனக்கு இது உனக்கு நியாயமா? நீ ஏன் மனசாட்சி தொட்டு சொல்லு, நியாயமா படுதா உனக்கே? உனக்கு என்ன நெட்டாச்சி, நான் சாந்தி அக்கா கிட்ட தானே கேட்குறேன். இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். அந்த அக்காவும் மனுஷி தானே, பாவம்ல அவங்களும். ஆ சமைச்சு சாப்பிட்ற ஐடியாவிலே இல்லை போல இருக்கு, சுற்றி சுற்றி ஓசிலேயே வாங்கி சாப்பிட்றா இவ. உனக்கு போறாமடி நெட்டாச்சி, உனக்கு எதுவும் தர மாட்டாங்களே, எல்லாமே எனக்கே தராங்களேன்னு உனக்கு போறாமடி. ம் ஆமாம் ஆமாம், எனக்கு போறாம தான், உனக்கு சின்ன ஆமை. அட போடி. சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, சண்டை போட்டுக்காதீங்க. நீ காஃபிலாம் குடிச்சிட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன் சரியா? இருங்க சாந்தி அக்கா, நானும் வரேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஏன் இழுவ, நீயும் போய் எதனா ஹெல்ப் பண்ணலாம்ல கூட மாட? ஏன் நீ இவ்வளோ பேசுறியே, நீ போக வேண்டியது தானே. எனக்கு போக தெரியும் இழுவ, நீ இப்படியே உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் இருப்ப? வா, காஃபி குடிச்சாச்சு டீ குடிச்சாச்சு, எழுந்து வா, சமையல் ரூம் போவோம் எல்லாரும். ம், வா போவோம். சாப்பிடுங்கம்மா, எதனா வேணும்னா கேளுங்க, சாம்பார் சட்னிலாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறேம்மா சரியா? அதெல்லாம் இருக்கட்டும், நீங்களும் சாப்பிடுங்க முதல்ல. ஆ சரிம்மா சரிம்மா, சாப்பிட்றேம்மா. இந்த பிள்ளைங்க வேற இன்னும் எந்திரிக்கல, அவங்க எந்திரிச்சிட்டாலுங்கன்னா நல்லா இருக்கும். ஆமாங்க்கோ, எப்படியோ நேரம் கழிச்சு தான் எந்திரிப்பாளுங்க போல இருக்குதுக்கோ. சரிங்கக்கா, நான் டிஃபனை சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா. சுஜிதாவும் ஆகாஷும் எழுஞ்ச உடனே வீட்டுக்கு அனுப்பி விடுங்கக்கா. ஏம்மா இன்னைக்கு நாளைக்கு தான் லீவ் ஆச்சேம்மா, இருக்கட்டுமேம்மா பிள்ளைங்க இங்கே தான். அதுக்கு இல்லைங்கக்கோ, இன்னும் குளிக்கலை கொள்ளலை, சரி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு எதனா எழுத படிக்க எதனா இருந்ததுன்னா புக்கு நோட்டு கூட எடுத்துன்னு வந்து இங்கே உட்காந்துருப்பாங்களேங்கக்கோ, அதுக்கு தான்க்கோ. சரிம்மா சரிம்மா, நீ சொல்கிறதும் கரெக்டு தாம்மா. ஏக்கோ இன்னும் இட்லி வச்சிருக்கிறீங்களாக்கோ?
ஆமாங்கோ, கொண்டு வந்து இழுவ தலையிலே கொட்டுங்கக்கோ. அவ கிடக்குறாங்கக்கோ, விடுங்கக்கோ. எனக்கு இட்லியும் சட்டினி சாம்பாரும் கொடுத்து விடுங்கக்கோ. நீ சாப்பிடுமா வனிதா, நான் கண்டிப்பா கொடுத்து விடுறேன் சரியா? நீ கொண்டு போய் உன் மாமியாருக்கும் கொடு, நீனும் சாப்பிடு. அப்புறம் செல்வாக்கு நான் சாப்பாடு கட்டி கொடுத்துட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியானத்துக்கு உனக்கு என்ன வேணுமோ அங்கேயே சமைச்சு வச்சிடறேன், வந்து நீ சாப்பிடு, உன் மாமியாருக்கும் கொண்டு போ சரியா? மொத்தத்துக்கு அவ இங்கே செட்டில் ஆக சொல்லிடுறீங்க அதானக்கா? <laughs> அப்படி இல்லைம்மா அமிர்தா, அவ வேலை செய்யறதுக்கு மாச்சப்படுறா. சரி அதான் நம்மளே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டோமே எடுத்துட்டு போவாளேன்னு சொன்னம்மா. சரிங்கக்கா சரிங்கக்கா, நீங்க கொடுத்து விடுங்க, இப்படியே கொடுத்து கொடுத்து பழக்கி விடுங்க, வேற என்ன பண்றது? <laughs> சரிம்மா சரிம்மா.